Nextgen நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது 2025 புரட்டாசி மாதம் என்ன பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பெரிய ஏதாவது மாற்றங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முறை வந்து இந்த புரட்டாசி மாத பிற்பகுதியில் வந்து புதனுடைய மாற்றம் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றம், இந்த ரெண்டு மாற்றங்கள் தான் பெரிய. ஏன்னா ரெண்டுமே மாதாந்திர கிரகங்கள் தான். அப்போ அந்த ரெண்டு கிரகங்களுடைய மாத ஒரு சிறிய மாற்றம் தான் இருக்கே தவிர குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி இந்த மாதிரியான அமைப்புகள் கண்டிப்பாக கிடையாது. இந்த இரண்டு மாற்றங்களும் ஏதாவது கெடுதலை கொடுத்துருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் வந்து குருவின் பார்வையில் வர்றார். சுக்கிரன் நீச்சமாக இருந்தாலும் கூட அது ஒரு நிலையில் வந்து பெரிய சோதனைகளை கண்டிப்பாக சுக்கிரனுடைய ராசி, சுக்கிரனுடைய நட்புகள், சுக்கிரனுடைய தசாபக்தி அமைப்புகளை சேர்ந்தவர்களுக்கு பெரிய சோதனைகளை கொடுக்க போகிறதில்ல. ஆக இப்பொழுது ஒரு முக்கிய அமைப்பு, அதை விட பெருசு என்னன்னா, செவ்வாய் மாதம் முழுவதும் குருவின் பார்வையில் இருக்க, மாதத்தின் பிற்பகுதியில் புதன் குருவின் பார்வையில் வர இந்த செவ்வாயுடைய ராசிகள் மற்றும் புதனுடைய ராசிகளில் பிறந்தவர்கள் எல்லாருக்குமே நல்ல பலன்கள் மற்றும் புதன் தசை, செவ்வாய் தசை, செவ்வாய் புக்தி, புதன் புக்தி இவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகளில் நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள், எல்லோருக்குமே நல்ல விதமான ஒரு அத்தனை அமைப்புகளும் இருக்கக்கூடிய ஒரு புரட்டாசி மாதம் நல்ல மாதமாக தாங்க இருக்குது. இப்போது மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் என்ன விதமான நல்ல அல்லது சாதகமற்ற தன்மைகளை தரும் அப்படிங்கிறத பார்த்தலாம். நிறைவாக மீனம். மீனராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிரி வலுவிழக்கக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் அமையும். உங்கள் எதிரின்னு யாருன்னா சுக்கிரன் தான். எட்டுக்குடைய சுக்கிரன் புரட்டாசி மாத பிற்பகுதியிலிருந்து 7ஆம் இடத்துல நீச்சனாகி உங்களுடைய ராசியை பார்க்க போகிறார். 8ஆம் இடத்துல எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வகையில் புதனுடைய இயக்கமும் செவ்வாயுடைய இயக்கமும் இருக்கின்றன. அவங்க ரெண்டு பேரையுமே வந்து குரு பார்க்கிறார். ராசிநாதன் வலுவாக இருக்க 9, 10 கூடியவர்கள் தொடர்பு கொண்டிருக்க ஒரு நிலையில மனக்கலக்கம் கூடிய மாதமாக இருந்தாலும் கூட எதையும் சமாளிக்கக்கூடிய நல்ல மாதமாகவே இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சுத்தமாக நீங்கள் நல்லா இல்லை. ஒவ்வொரு மாதமும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அடுத்து ஒரு 2-3 மாதம் கழிச்சு ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மெதுவாக மன அழுத்தம் ஆரம்பிக்கும். மீனராசிக்காரர்களுக்கு இப்போது ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. என்னங்கையா ஜென்மச்சனியை சமாளிக்கிறதுக்கு வழியே இல்லையா? அதெல்லாம் அந்தந்த காலகட்டங்களில் அந்தந்த வாழ்க்கை என்பது ஒரு வட்டம். இன்பம் வந்தால் துன்பம் வந்தே தீரும். எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அவருக்கும் கஷ்டம் வரத்தான் செய்யும். பரமசிவனுக்கே கஷ்டம் வந்தது, பொண்டாட்டி சரியில்லை, அடிச்சு தரத்தினார். அப்படித்தான் உண்மை. சரி, சிவனாக இருந்தாலும் பொண்டாட்டி பேச்சை கேட்டு தான் ஆகணும், பொண்டாட்டியால் சண்டை போட்டு தான் ஆகணும், உட்காந்துக்கிட்டு ஏதாவது மூஞ்ச காட்டத்தான் வேணும். இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது மீனராசிக்காரர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு காலகட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இளைஞர்களுக்கு மட்டும் 50 வயசுக்கு மேலானவங்களுக்கு கிடையாது. ஆனால் இதில் என்னன்னா, முதல் 20 நாட்கள் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்தாலும் கூட பிற்பகுதி 10 நாட்கள் ராசியை சுக்கிரன் பார்ப்பதால் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் கண்டிப்பாக இப்போது மீனராசிக்காரர்களுக்கு சர்வ நிச்சயமாக வராது. வேலையில் எதையும் முறைச்சிக்காதீங்க. நான் இன்னொன்று கூட சொல்லுவேன், வெக்கம், மானம், சூடு, சொரணம் இதெல்லாம் ஒரு 30 வயதுகளுக்கு உள்ளே இருக்கக்கூடிய எந்த ஒரு மீனராசிக்காரர்களுக்கும் இப்போது தேவையில்லை. புலி பதுங்குவது பாய்வதற்கு அடையாளம் அப்படிங்கிறத மீனராசிக்காரர்கள் பொறுத்துக்கணும், புரிஞ்சுக்கணும்.
ஒரு இடத்துல நமக்கு எதிர்ப்பு இருக்குது, ஒருவர் வேணும்னே நமக்கு இது பண்ணுறாரு இது பண்ணுறாருன்னா இப்போதைக்கு டைம் சரியில்லை, ஒரே ஒரு வருஷம் பொருட்டும், இந்த ஏழரை சனி முடியட்டும் நான் ஆச்சுக்கிறேன் அப்படின்றத மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு காரியமே முதல்ல, வீரியத்தை விட காரியம் முக்கியம் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டிய மாதமாக 30 வயதுகளில் இருக்கக்கூடிய இளைய பருவத்து, குறிப்பாக உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அமைப்பு பொருந்துங்க. கொஞ்சம் என்ன பண்ணாலும் சக்ஸஸ் ஆகலேன்ற மாதிரியான எண்ணங்கள் இருக்கும். ஆனாலும் பெருசாக அளவில் மற்ற கிரகங்கள் கொஞ்சம் சாதகமாக இருக்கிறனால பெரிய துன்பங்கள் எதுவும் இப்போதைக்கு கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு வராது. 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு நல்லவைகள், சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். வருமானம் நல்லா வரும், ஆனால் விரயங்கள் கொஞ்சம் இருக்கும். சுப விரயம்னா என்ன? ஏதாவது பொண்ணுக்கு ஆணுக்கு நிச்சயம் பண்ணுறது, அது பண்ணுறது, இது பண்ணுறது, கல்யாணமே நடக்கக்கூடியது. புரட்டாசி மாதம் கல்யாணம் நடக்காது, அடுத்த மாதத்துலேருந்து கல்யாணம் தானே. ஒரு இந்த வருஷத்துக்குள்ளேயே கல்யாண விஷயங்கள் அல்லது கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணுற விஷயங்கள், பிள்ளைங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்குற விஷயங்கள், பிள்ளைகளுக்காக ஏதாவது சேர்த்து வைக்கக்கூடிய அமைப்புகள், ஒரு வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரியான சுப விரயங்கள் அத்தனையும் 50 வயதுக்கு மேற்பட்ட மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே உண்டுங்க. படிப்படியாக முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. இளைஞர்களுக்கு மட்டும் பணம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனங்கள் அதிகமாக இருக்க வேண்டும். யாரையும் நம்பாமல், அகலக்கால் வைக்காமல், குறிப்பாக கிரெடிட் கார்டு எடுத்துக்கிட்டு தாராள பிரபு மாதிரி நண்பர்கிட்ட கொடுத்து இந்தா வச்சுக்கோ, செலவு பண்ணிக்கோ, நீயோ கட்டிக்கோன்னு சொல்லாமல் எதிலும் கொஞ்சம் கவனமாக, ஆற்றில் போட்டாலும் அளந்து போடுன்னு பெரியவங்க சொன்னாங்க பாருங்க, அதை அப்படியே கவனத்தில் வைக்க வேண்டிய ஒரு நல்ல முன்னேற்றம் உள்ள பெரிய கெடுதல்கள் எதுவும் நடக்காத யோக மாதமாகவே அமைஞ்சிருக்குங்க மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த மாதம்.